Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சூப்பரான சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தேவையான பச்சை மிளகாய், சூடான சாதம் வெடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் செய்யும் பொழுதே பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து பேன் வந்து காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு எண்ணெய். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், இப்போ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. வச்சுருக்கிற இந்த தக்காளியை போட்டுடலாம். ரெண்டு பெரிய தக்காளி வதங்கிறதுக்கு இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வெடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போடலை, அதனால் இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன் கலருக்காக, காரம் கம்மியாக தான் இருக்கும், அதில் ஒரு கலருக்காக போடுறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம், அதனால் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க, நான் இன்னைக்கு அது போடலை. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப தண்ணி ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சம் கிரேவியாக தான் செய்ய போகிறோம். ஏன்னா லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது தான். அருமையாக இருக்கும். சாதத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு meal maker fry, soya chunk fry கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இப்போ இந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிறேன்.
இப்படி நல்லா அந்த தக்காளி, வெங்காயம், மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா செமையாக இருக்கும். சீக்கிரத்தில் அந்த தக்காளி சாதம் வந்து கெடாது, ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் இந்த கிரேவி கூட நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இதை வச்சுக்கலாம், அட்டகாசமாக இருக்கும். எல்லாம் நீங்கள் இது மாதிரி கலரி எடுத்துன்னு போகும்போது தண்ணி அதிகமாக விடாதீங்க. தண்ணி அதிகமாக நம்ம ஊற்றி தக்காளி குழம்பு மாதிரி செய்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். அது எண்ணெயிலே கொஞ்சம் அப்படி நல்லா வதங்கி சுருள வதங்கி வரணும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை. உங்களுக்கு சப்போஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக தான் செய்திருக்கேன். இப்போ அவ்வளவுதான். இப்போது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த சாதம் ஒரு கப்பு சாதத்தை பாத்திரத்தில் நான் போட்டுக்கிறேன். இப்போ போட்டு அதை கிளறிக்கலாம். இப்போ இந்த சாதத்தில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். டிஃபன் பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். அருமையாக கெ கிளறிட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு டிஃபன் பாக்ஸில் நம்ம அதை மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு நம்ம வந்து அதில் தேவையான கொஞ்சம் மேலே கொஞ்சம் தக்காளி எடுத்து இந்த தக்காளி குழம்பு எடுத்து கொஞ்சம் வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். பாருங்கள், ரொம்ப சிம்பிள், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் வறுவல் இப்படிலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Kolathur Kitchen சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.